மகாபெரியவாச்சரணம். பகவத்கீதை ஆறாவது அத்தியாயம், தியான யோகம். இந்த யோகம் தாங்க நம்மளுடைய எல்லா கேள்விகளுக்கும் பதிலை கொடுக்கக்கூடியது. நிறைய கேள்வி நம்ம கிட்ட இருக்கும். இந்த சரீரத்திலிருந்து ஆத்மா பிரிந்த பிறகு அடுத்து என்ன பிறவி எடுக்கும், எப்படி இருக்கும், எந்த மாதிரி குலத்தில் நாம் பிறப்போம், கஷ்டப்படுவோமா சந்தோஷப்படுவோமா, என்னென்னமோ கேள்வி நம்ம கிட்ட இருக்குங்க. ஆனா இந்த பிறவியில் நாம் என்ன செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்கணும் இல்லையா? இதுக்கு அழகா கிருஷ்ணன் பதில் சொல்றாருங்க. இதுக்கு ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னா, connect the higher consciousness daily. அதாவது connect to the higher consciousness டெய்லினா இங்கே ஹையர் கான்ஷியஸ்னஸ் யாருங்க என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு தான் இப்போ இந்த யோகத்தை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து முக்கியமாக என்ன சொன்னாங்க அப்படின்னா, கடமையின் பலனை பற்றிய சிந்தனை இல்லாமல் அந்த செயல்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். முதல்ல இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது என்ன பார்த்தோம், உலகம் அப்படிங்கிறது ஒரு மாயை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம உணர்ந்துக்கணும். அப்போ அது சம்பந்தமான எண்ணங்களை நம்ம கைவிட்டுறணும். இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ இந்த பலனை எதிர்பார்க்காம அந்த கடமை செய்யறது வந்து எதனோட ஏணிப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகம்னு சொல்றோம் இல்லையா, அந்த யோகத்தினுடைய ஏணிப்படி. ஏன் அப்படின்னா இந்த பலனை எதிர்பார்க்காம ஒரு காரியம் செய்யும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா மனசு அவ்வளவு அழகா சந்தோஷமா நிம்மதியா இருக்குங்க. எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம. இல்லைன்னா நீங்களே ஒருத்தர் நினைச்சு பாருங்க, ஒரு காரியம் செய்யறோம் அப்படின்னா, ஒரு செயலை செய்கிறோம் என்றால் அதை நம்மளுக்கு அந்த ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா, இது அவருக்கு பிடிச்சிச்சா பிடிக்கலையா, ஐயோ அவங்க என்ன சொன்னாங்களோ சொல்லலையோ எதுவுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மனசு கிடந்து அல்லாடுங்க. அப்ப நிம்மதியா ஏதாச்சும் ஒரு காரியத்தை செஞ்சோமா அப்படின்னா கிடையாது. இப்ப நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா இது எல்லாமே இந்த கிருஷ்ணனோடது, அவர் சொல்றாரு நம்ம செய்யறோம். இது பலன் நல்லது கிடைச்சாலும் சரி என்ன ஆனாலும் சரி கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு அழகா ஒரு வார்த்தையை சொல்லி முடிச்சிடுறோங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா மனசு அவ்வளவு சாந்தமா இருக்கும். இப்ப இந்த அமைதியான மனசுதான் எதையுமே சாதிக்கக்கூடியது. ஏன் அப்படின்னா ஞானிகள் நம்ம சொல்றோம் இல்லையா, அவங்க சொல்லக்கூடிய வாக்கு பலிக்குது அப்படின்னா ஏன் அப்படின்னா மனசு அமைதியா இருக்கு, எப்பொழுதுமே அமைதியாக அந்த மனசு இருக்கு. அதே மாதிரி பேசக்கூடிய வார்த்தைகள் மிகவும் குறைவு. அந்த வாக்கு சக்தியை சேர்த்து வச்சுட்டோம் அப்படின்னா நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அவங்க சொல்வது போலத்தான் பலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப முக்கியமா என்ன தெரிஞ்சுக்கோ அப்படின்னா நமக்கு நம்ம தாங்க ஃப்ரெண்டு, அடுத்தவங்களை நம்ம நினைக்கவே வேண்டியதில்லை. நம்மளை நம்ம தான் காப்பாத்திக்க போறோம். ஏன் அப்படின்னா அதுதானே உண்மை. நாம் செய்யக்கூடிய பாப புண்ணியங்கள் தான் நம்மளை காப்பாற்ற போகுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம பிள்ளைங்களோ நம்ம ஃப்ரெண்ட்ஸோ யாராக எந்த உறவாக இருந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாதுங்க. சொல்லுவாங்க இல்லையா, காதிருந்த ஊசிய கூட நம்ம இங்கிருந்து போகும் பொழுது எடுத்து செல்ல முடியாதுன்னு அழகா சித்தர்கள் சொல்லுவாங்க.
அப்ப முதல்ல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஒரு பகைவனை மாதிரி நம்மளை நம்மளே நினைச்சுக்கிட்டு தாழ்த்திக்கிறது. அந்த தாழ்வு மனப்பான்மையை முதல்ல நம்ம விடணும். ஏன் அப்படின்னா, இந்த ஆத்மா உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா எவ்வளவு உயர்ந்ததுன்னா அவ்வளவு உயர்ந்தது. நம்ம என்ன நினைச்சிட்டோம், நம்ம செய்ய நம்மளுடைய சரீரம், நம்ம செய்யக்கூடிய செயல்கள், நம்மளுடைய உடைகள், அழகு, இதையெல்லாம் வச்சுதான் நம்மளை நம்ம எடை போட்டுட்டு இருக்கோம். அப்ப இது எதுவுமே நம்ம கிடையாது, உள்ள இருக்கக்கூடிய அந்த ஆத்மா தான். அப்ப யார் ஒருத்தர் எல்லோரையுமே பகவானுக்கு சமமாக, ஏன்னா எல்லாருடைய ஆத்மாவும் ஒண்ணுதாங்க, எல்லாரிடத்திலும் அந்த கிருஷ்ணன் இருக்கார். அப்ப எல்லாரையும் அந்த மாதிரி பாக்குறாரோ அவங்க எப்படிங்க இருப்பாங்க? அவங்க கிட்ட ஒரு கல்லை கொடுத்தாலும் சரி, ஒரு பொண்ணை கொடுத்தாலும் சரி, அந்த தங்கத்தை பார்த்தா கூட அவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே எடுத்து வச்சிருவாங்க. அப்ப அந்த மனப்பான்மை வந்துருதா? சரி, அப்ப இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆத்மா இருக்கு இல்லையா, அந்த ஆத்மாவில தான் கவனம் செலுத்திக்கிட்டே இருப்பாங்க. வெளியில இருக்கக்கூடிய அந்த ஆசா பாசங்கள் எல்லாத்துல இருந்து விட்டுருவாங்க. பகவானுடைய சிந்தனையிலேயே இருப்பாங்க. அதுதான் connect higher consciousness daily. சரி, இப்ப இது எல்லாம் செய்யறதுனால நம்மளுக்கு அடுத்து என்ன கிடைக்கும் அப்படின்னு நம்மளுக்கு ஒன்று தோணும் இல்லையா? இது எல்லாம் செய்யறோம், தியானம் பண்றோம், கடவுளை என் நேரம் நினைக்கிறோம். ஆனா இந்த பிறவில எனக்கு மோட்சம் கிடைக்காதுன்னு எனக்கு சத்தியமா தெரியுங்க. அப்ப அடுத்து நான் என்ன பிறவி எடுக்க போறேனோ தெரியலையே, பயமா இருக்கே அப்படின்னு நம்ம நினைச்சா, அதுக்கு அழகா கிருஷ்ணர் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, மரண தருவாயில ஒருத்தர் இருக்காருங்க. அர்ஜுனன் கேக்குறாரு. அர்ஜுனன் அப்படிங்கிறது யாருங்க? நம்ம தாங்க. நம்மளுக்கு ஒரு சப்ஸ்டியூட் அங்க வந்து அவர் நிக்கிறாரு. நம்ம என்னெல்லாம் கேட்போம்னு கர்ணனுக்கு கண்ணனுக்கு தெரியும். அப்ப அந்த கண்ணனுக்கு தெரியும்ல, எத்தனை வருஷம் கழிச்சு வந்தாலும் கலியுகத்தில் வரக்கூடிய மனிதர்கள் இது போல கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்னு தெரியும் இல்லையா? அப்ப அர்ஜுனன் என்ன கேட்கிறான் அப்படின்னா, எப்பவுமே அமைதி இல்லாம சஞ்சலமான இருக்கக்கூடிய எந்த மனசால இந்த தியான யோகத்தெல்லாம் நீ சொல்றது செய்யறதே ரொம்ப கஷ்டமா இருக்கே கண்ணா அப்படின்னு சொன்னோன்னே பகவான் சொல்றாராம், கண்டிப்பா அது சந்தேகமே கிடையாது, மனசு சஞ்சலம்தான், அதை வசப்படுத்துறது கஷ்டம்தான், ஆனா முடியாதது கிடையாது. இடைவிடாத பயிற்சி, வைராக்கியம், இது ரெண்டும் செஞ்சோம் அப்படின்னா கட்டுப்படுத்த முடியும். சரி, அப்ப அர்ஜுன் இன்னொரு கேள்வி கேட்கிறார். சரி கண்ணா, இப்ப மரண தழுவாயில இருக்கார், அவருடைய மனசு வந்து இப்ப இதுலயும் இல்லை அதுலயும் இல்லை, யோகத்தின் பயனை அவர் வந்து நினைச்சுக்கிட்டு இருக்கிறப்ப அதுல இருந்து கொஞ்சம் நழுவிட்டாரு. இப்ப பகவானின் தரிசனமும் அவருக்கு கிடைக்கல. அப்ப அவருக்கு என்ன கதி கிடைக்கும் கிருஷ்ணா? பாத்தீங்களா, நம்மளோட கேள்வி அவர் கேட்டார் இல்லையா? ரெண்டு வழியில இருந்து அவருக்கு சிதறிட்டாரே, இப்ப அவருக்கு வந்து என்ன கிடைக்க போகுது கிருஷ்ணா? ஏன்னா இப்ப நம்ம அந்த நிலைமையில தான் இருக்கோம். பகவானுக்கு பக்கத்துலயும் கிடையாது, இந்த பக்கமும் கிடையாது, கர்மயோகம் செஞ்சோம்னா அதுவும் கிடையாது. மனசு அப்ப ரெண்டுக்குமே நடுவுல இருக்கு. அப்ப கிருஷ்ணர் ஒரே ஒரு வார்த்தை சொல்றாரு, இப்ப எத்தனை நாள் நீ இறை சிந்தனையோட இருந்த, அதற்கான பயிற்சிகளும் நீ செஞ்சுட்டு இருந்த. ஆமாம் தானே, நம்மளும் தினமும் பகவானை வந்து நினைக்கிறோம், கடவுளுக்காக பூஜைகள் பண்றோம், அதுக்காக நம்ம முயற்சியும் பண்ணோம். இது எப்பவுமே வீண் போகாது. இப்ப யார் ஒருவர் இந்த மாதிரி செயல்கள்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்களோ அவங்களுடைய ஆத்மா சரீரத்தை விட்டு போயிடுச்சோ மறுபடியும் இப்ப இதைத்தான் நம்ம ரொம்ப கவனமா கேட்கணும். நல்லொழுக்கம் உள்ள செல்வந்தர்கள் வீட்டில் பிறக்கிறார்கள். அடுத்தது வைராக்கியமுள்ள அந்த யோக பிரஷன் ஞானிகளுடன் பிறக்கிறான். ஆஹா, நம்மளுடைய கேள்விக்கெல்லாம் விட கிடைச்சிருச்சா? அப்ப முற்பிறவியின் பயிற்சியினால் பகவான் கிட்ட திரும்ப ஈர்க்கப்படுறாருங்க. இப்ப நம்ம சொல்றோம், ஒரு சிலரை பார்த்தா என் நேரம் பார்த்தாலும் சன்னியாசி மாதிரி உட்காந்துக்கிட்டு எப்ப பார்த்தாலும் சாமி சாமின்னு இருக்காங்களே, என்னடா இவங்க பண்றாங்கன்னு. இதனால் எப்படி வந்துச்சு அப்படின்னா முற்பிறவியில் அந்த பயிற்சி, அந்த பயிற்சி தாங்க அவங்கள வந்து அப்படி பகவான் கிட்ட ஒரு காந்த மாதிரி இழுத்துக்கிட்டே போகுது. அப்ப திரும்பவும் அந்த பெருமாளை, அந்த பகவானை, அந்த பரம்பொருளை, பரமாத்மாவை அடைய தீவிரமா முயற்சி பண்றாரு. இப்ப பல பிறவிகள் எடுத்துட்டு வந்திருக்காரு இல்லையா, அந்த மனப்பதிவுகளுடைய வலிமை இந்த பிறவியில் அவர்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா பாவங்களும் போயிடுச்சுங்க. இவ்வளவுனா கிடையாதுங்க, அவ்வளவு உயர்ந்த நிலையை அடைகிறான். அப்ப இந்த யோகினுக்குன்னு அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஸ்பெஷலா அவருக்கு என்ன கன்செஷன் இதுல அப்படின்னா, தவம் செய்பவர்களை காட்டிலும், சாத்திரங்கள் அறிந்தவர்களை காட்டிலும், பலனில் ஆர்வம் கொண்டு கர்மங்களை செய்பவர்களை காட்டிலும் மேலானவன் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. பாத்தீங்களா, சதா சர்வ காலமும் நம்ம அந்த பகவானை நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம ஒரு யோகி ஆயிட்டோம். எப்ப இந்த யோகி ஆனதுனால எப்பவும் என்ன பண்ணிட்டோம், பகவான் கூட இணைந்தே இருக்கிறோம். Connect the higher consciousness daily அப்படின்னு ஆகி போயிட்டோம். இதைத்தான் இங்க கிருஷ்ணர் சொல்கிறார். மகா பெரியவாச்சரம்.